அடிக்கடி ஞாபகப்படுத்துவது. நாம எதை ஆரம்பித்தாலும் ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று ஆரம்பிக்கின்றோம். நமது உயிர் ஓ என்று இயங்கிக் கொண்டே உள்ளது. இதற்கு பேர்தான் ஓ என்று ஞானிகளால் காரண பேர் சூடப்பட்டது. நாம் எதையெல்லாம் எண்ணுகின்றோமோ அதை ஓ என்று ஜீவ அணுவாக மாற்றுகின்றது. இம் என்று நம் உடலாக மாற்றி விடுகின்றது. தாம் ஓம் ஈஸ்வரா குருதேவா. நான் எண்ணியதை உருவாக்குகின்றாய். என் உடலுக்குள் இருக்கும் அனைத்து உணர்வுகளுக்கும் குணங்களுக்கும் நீயே குருவாக இருக்கின்றாய் என்று பொருள்படத்தான் இதை நாம் அடிக்கடி பயன்படுத்துவது. ஈசன் என்று சொல்வதும் இந்த உயிரைத்தான், ஆண்டவன் என்று சொல்வதும் இந்த உயிரைத்தான், கர்த்தர் என்று சொல்வதும் இந்த உயிரைத்தான். ஆக நமக்குள் அந்த உயிர் நாம் எதை எடுக்கின்றோமோ அதை ஆட்சி புரிகின்றது, அதை இயக்குகின்றது என்ற பொருள்படத்தான். நம்மை ஆண்டவன் என்று சொல்லும்போது நம் உடலுக்குள் இருக்கும் அனைத்தையும் ஆண்டு கொண்டிருப்பதும் நமது உயிர்தான். ஆகவே அவனின்றி அணுவும் அசையாது என்றது போன்று நம் உயிர் இங்கே இல்லை என்றால் இந்த உடல் உள்ள ஒரு அணுவும் அசையாது. நான் அவனன்றி அணுவும் அசையாது என்பது. ஆக சாதாரணமா கடவுள் இல்லை என்றால் அசையாது என்று சொல்வார். நமக்குள் உயிர் அந்த கடவுளாக நின்று இயங்குகின்றான். நாம் எண்ணும் எண்ணங்களும் எத்தகைய எண்ணங்கள் எண்ணுகின்றோமோ அவை அனைத்தும் நம் உடலாக இரையாகி இறையின் உணர்வுகள் நமக்குள் அணுவாகி அணுவின் சக்தியாக நமக்குள் இயங்கப்படும் போது நம்முள் நின்று இயக்கும் கடவுளாகின்றது. ஆகவே கடவுள் என்று ஒருத்தன் தனியாக எவரும் இல்லை. ஆக நமக்குள் நின்று பலவிதமான குணங்களும் பலவிதமான உணர்வுகளும் நம்மை இயக்கிக் கொண்டேதான் உள்ளது. நாம் இயங்கிக் கொண்டுதான் உள்ளோம். இப்ப நாம் கோபமாக பேசுகிறோம் என்றால் அந்த கோபத்தின் உணர்வை நம் உயிர் அது உருவாக்கி அணுவாக்கி உடலாக்கப்படும் போது நமக்குள் அது எந்த குணமோ அந்த குணத்தின் செயலாக இயக்கப்படும் போது அதற்கு தெய்வம் என்று பெயர் வைக்கின்றார்கள், காரணப்பேர். அதே சமயத்தில் நமக்குள் நின்று அது இயங்கிக் கொண்டிருக்கும் போது இன்று நாம் நினைக்கின்றோம், பதிவாக்கி விடுகின்றோம். மறுபடியும் அதை நினைத்தோம் என்றால் அது குருவாக வந்து அந்த தெய்வமாக நம்மை இயக்கும் என்று பொருள்.
ஆகவே அந்த அணுவின் தன்மை நமக்குள் என்று நிலை கொண்டிருந்து அதே உணர்வை நமக்குள் இயக்கிக் கொண்டே இருக்கு என்றால் உருவாக்கி கொண்டே இருக்கும். இப்போ ஒரு வித்தினை நாம் ஊன்றிவிட்டால் அது செடியாகி தன் இனத்தின் வித்தினை உருவாக்குவது போன்று நமக்குள் கடவுளாயிருந்து அந்த குணத்தின் தன்மையை தான் பெருக்கிக் கொண்டே இருக்கும் என்று பொருள். ஆக கடவுள் தனித்து ஒருவன் இல்லை. ஆகவே நமது இயக்கங்களில் ஞானிகள் இதைத்தான் கூறியுள்ளார்கள். அதன் வழிப்படி இப்போது நாம் இந்த புதுமனை புகு விழாவிற்கு நாம் அனைவரும் வந்தோம். இப்ப நாம் நமக்குள் இந்த புதுமனைக்குள் புகும் அனைவரும் துரு மகரிஷி சக்தியும் சப்த ரிஷிகளின் அருசக்தியும் சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிக்காந்த சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் ஒளிக்காந்த சக்தியும் பெற வேண்டும் என்று நாம் அனைவரும் ஏகோபித்த நிலையில் சொன்னோம். இப்போ ஒரு இசையை வாசிக்கப்படும் போது அதில் பலவிதமான சுருதிகள் உண்டு. அதில் உருக்கு அமைத்து அந்த இசையை அமைக்கப்படும் போது வாசிக்கும் போது ஒன்று சேர்ந்து அதை இசைத்தால் அது மகிழ்ச்சி ஊட்டுகின்றது. ஆகவே நாம் சாதாரணமாக ஒரு கம்பியினை வைத்து அதனை ஒரு உருவமாக்கி அதனை இசைகளை நாம் இசைக்கப்படும் போது ஒலி எழுபுகின்றது. அதனை நமது செவியோ அதை அந்த உணர்வின் ஒளி அலைகளை நம் உடலுக்குள் உணர்த்துகின்றது. கண்ணோ அந்த உணர்வின் தன்மை ஈர்க்கின்றது. ஆக எந்த ஒளியை எழுப்புகின்றதோ அந்த ஒளியின் தன்மையை கண்ணுக்குள் இருக்கும் காந்தப்புலனறிவு எடுக்கின்றது. அதனுடைய உணர்ச்சிகளை உள் சுவைக்கும் போது அந்த ஒளி அலைகளை எடுத்து நாம் சுவாசித்து உயிலே பற்றுதான் அந்த உணர்வுகளை நாம் நுகர முடிகின்றது. ஆக அதை உணர முடிகின்றது. இவ்வாறு நமக்குள் இணைத்தாலும் அந்த உணர்வை நமது உயிர் அந்த ஒளிகளை எழுப்பும் அணுக்களாக மாற்றிவிடுகின்றது. ஆக அதை நாம் அடிக்கடி இசை வாசிப்போரை பாருங்கள். அந்த இசை மேல் லவிதம் இருந்தால் அதை பட்ட பின் இவங்களை அறியாமலேயே தலை அசைப்பதும் உடலை அசைப்பதும் குழந்தைகளை எடுத்துக்கொண்டாலும் அவர்களுக்கு புரியாது. ஆனால் நுகர்ந்த உணர்வு ஒரு தரம் பதிவாகிவிட்டால் அந்த இசையின் தன்மை கண்ட பின் தன்னை அறியாமலேயே ஆட்டி படைக்கும். அந்த இசைகள் நடனமாடச் செய்யும், ஆடச் செய்யும், பாடச் செய்யும். பாடவில்லை என்றாலும் உடலை அசைக்கச் செய்யும். ஆக இது இசையின் உணர்வு. இதே போலதான் கோபித்த உணர்வுகள் நமக்குள் பதிவாக்கிவிட்டால் மீண்டும் நினைவாய்த்தால் அதன் இசையாக நம்மை உடலை இயக்கும், சொல்லை சொல்லச் செய்யும், அதனுடைய செயலை செயல்படும். ஆக அது தெய்வமாக இருப்பினும் அதே சமயம் நாம் அது கடவுளாக நம் உள் நின்று அது இனத்தை பெருக்கிக் கொண்டே இருக்கும், நம் உள் நின்று அது இயக்குகிறது என்று பொருள். ஆகவே இதற்கு பேர் கடவுள். நம் உயிர் நம் உடலுக்குள் நின்று இயக்குவதும் கடவுள் என்றாலும் இது ஈசனாக இருந்து உருவாக்குகின்றது. ஆனால் உருவாக்கிவிட்டால் அந்த ஜீவ அணுக்கள் இயங்கிவிட்டால் அந்த உயிரின் துணை கொண்டு அதுவும் இயங்கத் தொடங்கும். ஆகவே இதனின் தொடர் வரிசையில் எதிலிருந்து வருகின்றது? இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கிய சூரியன் வந்து வெளிவருகின்றது. ஆக இந்த பிரபஞ்சத்தின் அடக்கமாக நாம் வளர்கின்றோம், வாழ்கின்றோம். ஆகவே இந்த உயிர் இந்த சூரியன் செயல் இழப்பு இழந்தாலும் உயிருடைய இழப்புகள் ஆவாது. உயிரின் துடிப்பு என்றும் நிலைத்துக் கொண்டே இருக்கும். ஏனென்றால் சூரியனும் தான் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் நவக்கோளின் சக்தி கொண்டு அந்த உணர்வின் தன்மை கொண்டு அது ஒளி சுடராக விளைந்தது. ஆனால் அதிலிருந்து பாத ரசங்களாக அனுப்பி அது தான் ஈர்க்கும் மற்ற பொருளுடன் மோதப்படும் போது வெப்பமாக்கி விஷத்தை நீக்கிவிட்டு தனக்குள் நல்ல உணர்வுகளை செலுத்தி பாதரசங்களாக தான் மாற்றுகின்றது. ஆனால் அது மாற்றி அனுப்பினாலும் அதனின்று தோன்றிய நட்சத்திரமும் மற்ற இரு நட்சத்திரங்கள் ஒன்றாக சேர்த்து மோதலாக்கி என்று ஆண் பெண் என்ற ரேவதி நட்சத்திரமும் ஒரு உதாரணத்துக்கு கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டும் மோதுமை என்றால் இந்த மோதலுக்கு காரணமாக இருக்கும் கதிர் இயக்க பொறியை உருவாக்கும் கோள் வியாழன் கோள் என்ற உணர்ச்சியின் தாங்காது ரேவதி நட்சத்திரம் நகர்ந்து ஓடுவதும் அதே சமயத்தில் கார்த்திகை நட்சத்திரத்தில் மூன்று பின் மூன்று நிலைகள் உருவாகின்றன. இப்ப வெப்பம், காந்தம், விஷம் என்று மூன்று நிலைகள் வரப்படும் போதுதான் விஷம் இயக்கும் சக்தி, வெப்பம் உருவாக்கும் சக்தி, காந்தம் ஈர்க்கும் சக்தி. இப்படி மூன்றும் சேர்த்து ஒன்றோடு ஒன்று மோதும் போது வெப்பத்தின் தன்னால் உருவாகி அந்த வெப்பத்தால் ஈர்க்கும் சக்தி உருவாகின்றது. இதற்குள் கலந்து கொண்ட இந்த விஷமே நெருப்பிற்கு மூல காரணமாகின்றது. ஆகவே இந்த உணர்வின் தன்மை மோதலில் அது வெப்பத்தை உருவாக்கினாலும் அதில் எப்பொருள் சேர்த்தாலும் அதனை இயக்கும் சக்தியாக மாறுகின்றது. இப்படி உருப்பெற்ற உயிர் இந்த பிரபஞ்சத்தில் உருவானாலும் இந்த பிரபஞ்சமே அழிஞ்சாலும் இந்த உயிர் அழிவதில்லை. ஆக இந்த பிரபஞ்சம் அழிந்தாலும் இந்த பிரபஞ்சத்தில் உருவான இந்த உயிர் இந்த மாற்று பிரபஞ்சத்திற்கு அந்த வீதியிலே சென்றாலும் அடுத்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்புக்குள் சென்றால் அதற்கு தக்க அந்த உணவு எதுவோ அந்த உணவுக்கொப்ப உணர்ச்சிகள் கொண்டு அது உடல் பெறத் தொடங்கிவிடும். ஆகவே என்றும் உயிர் அழிவதில்லை. இதான் வேகா நிலை என்பது. ஆக சாகா கலை என்பது நாம் எடுத்துக்கொண்ட உணர்வுகள் எதுவோ அது இந்த உயிரில் உடர்ந்து இணைந்து அது வளரப்பட போகும்போது இதற்கு பேர் சாகாக்கலை.
இந்த உடலிலே நாம் சேர்த்துக்கொண்ட உணர்வுகள் எவையோ அவை அனைத்தும் சாகுவதில்லை. இந்த உடலை விட்டு நாம் சென்ற பின் வளர்த்து கொண்ட இந்த உணர்வு இந்த உயிர் வெளியே சென்ற பின் அந்த உணர்ச்சிக்கு தக்க அந்த உணர்வின் ஈர்ப்புக்குள் சென்று இன்னொரு உடலுக்குள் புகுந்து இந்த உணர்வுக்கொப்ப அந்த உணர்வின் தன்மையை உருவாக்கி விடுகின்றது. உதாரணமாக ஒரு மான் ஒரு புலியை பார்த்து, அந்த மான் புலியை பார்த்து, புலி மானை பார்த்து, மானின் வலிமையான உணர்வை, சாந்தமான உணர்வை புலியின் வலிமையான உணர்வுகளை பார்க்கப்படும் போது மானின் கருவிழிகள் புலியின் ரூபத்தை தனக்குள் பதிவாக்கிக் கொள்வதும், அதே சமயம் புலியின் உடலிருந்து வரக்கூடிய கொடூர உணர்வுகள் இதை உணவாக உட்கொள்ளும் உணர்வின் இசை கொண்டு வெளிவரப்படும் போது, ஆனால் மானின் சாந்தமான உணர்வுகள் அதை நுகர்கின்றது. நுகர்ந்த பின் தன்னை விழுங்க எண்ணுகின்ற உணர்ச்சியின் இசைகள் அதுக்குள் புரிகின்றது. என்றால் இசையின் வலிமை இந்த மானின் சாந்த குணத்தை அடக்கி விடுகின்றது, அதிரச் செய்கின்றது, இயக்கத்தை அதிகமாக கூட்டுகின்றது. ஆக இவ்வாறு அந்த புலியின் வலிமையான உணர்வுகள் மானின் உயிருக்குள் சென்ற பின் இதன் துடிப்பின் அதிகமாகி அதனை அதிகமாக ஈர்த்து மானின் சாந்த உணர்வுக்குள் கலந்து விடுகின்றது. அதர்வன இதை அடக்கி விடுகின்றது. இவ்வாறு அடக்கிய உணர்வுகள் பின் அதனின் உணர்வுகள் நினைவாக்கப்படும் போது நாம் பல பொருள்களை சேர்த்து ஒரு பலாரத்தை சுவையாக நாம் உண்டாக்கினால் இந்த சுவை மாறிவிடுகின்றது. எது அதிகமோ அதன் சுவையாக கூட்டுகின்றது. இதே போல புலியின் உணர்வுகள் மானின் சார்ந்த உணர்வுக்குள் அதிகரிக்கும் போது அதன் உணர்வின் அதனுடைய இசையும் அதனுடைய குணங்களும் அதுக்குள் உருவெற்று விடுகின்றது. அப்ப தன் இனமான அந்த புலியின் ஈர்ப்புக்குள் இது இறந்த பின் மானின் உயிரான்மா உடலை விட்டு வந்த பின் புலியின் ஈர்ப்புக்குள் வந்து புலியின் உணர்வாக விளையும் சக்தி பெறுகின்றது. ஆக பரிணாம வளர்ச்சி நாம் இப்படித்தான் வளர்கின்றோம். இப்ப மனிதனான பின் ஒரு மனிதன் நோய்வாய்ப்பட்டு விட்டால் இந்த விஷயத்தின் அதிக சக்தி வாய்ந்தது. ஒரு விஷத்தை பாலில் ஊற்றினால் அதில் பாதாமியை போட்டாலும் அதற்கு மேற்கொண்டு வேற எந்த பொருளை போட்டாலும் விஷம் அதை அடக்கி அதன் தன்மைக்கு அழைத்து செல்லும். ஆகவே இதை போன்று மனிதனின் சிந்தனையும் மற்றதையும் அடக்கிவிடும். இதை போன்று ஒரு மனிதன் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அந்த நோயின் தரம் அதிகரித்து விட்டால் பண்பு கொண்ட மனிதனும் அன்பு கொண்ட மனிதனும் அவனை உற்று பார்த்து நோயை பற்றி உற்று கூர்மையாக எண்ணி அதை நுகரப்படும் போது அந்த அன்பும் பாசம் கொண்ட உணர்வுக்குள் இந்த வேதனை என்ற உணர்வு கலந்த பின் தன்னை அறியாமலேயே அழுகை வரும், சோர்வடைய செய்யும். தன்னை போல சிலருக்கு பற்று அதிகமாகிவிட்டால் மயக்கமே வந்துவிடும். ஏனென்றால் அவருடைய விஷத்தின் தன்மை அவருடைய பற்று கொண்டோருக்கு இத்தகைய நிலைகளை செய்யும். இப்போ இதை போல மற்றவர்கள் அவர்களை பார்க்கிறான் தான் ஏதோ என்று அலட்சிய நிலைகள் வரப்படும் போது அவர்களுக்கு மயக்கம் வருவதில்லை, அவர்களுக்கு இந்த கலக்கமும் வருவதில்லை, அழுகையும் வருவதில்லை. ஆக எதனை உற்று பார்க்கின்றோமோ இந்த உணர்வுகள் அங்கே ஈர்க்கப்படும் போது அந்த உணர்வுகள் அந்த பற்றும் பாசம் உள்ள ஒரு உடலுக்குள் சென்ற பின் அது ஈர்க்கும் திறன் கெடும். ஆனால் சார்ந்த உணர்வுகளை மாற்றி விடுகின்றது. ஆனால் அந்த நோயாய்ப்பட்ட அந்த வேதனை உணர்வுகள் இந்த மனிதன் உடலுக்குள் அதிகமாகிவிட்டால் இந்த நோயாய்ப்பட்ட மனிதன் துரிதமாக இந்த உடலை விட்டு ஆன்மா வெளியே வரப்படும் போதும் அந்த உடலில் எந்த விஷத்தன்மை கொண்டு விளைந்ததோ அந்த விஷத்தின் தன்மை இந்த மனித உடலுக்குள் பாசம் கொண்ட மனித உடலுக்குள் இருப்பதனால் அந்த ஆன்மா வந்த பின் இந்த உடலுக்குள் புகுந்துவிடும். மானின் உயிரான்மா எப்படி புலியின் உணர்வை அதிகரிக்க பின் அதன் உடலுக்குள் சென்று பரிணாம வளர்ச்சி அடைந்தது. மனிதன் நஞ்சினை வென்றிடும் சக்தி பெற்றவன் நஞ்சினை அதிகரித்து இந்த உடலுக்குள் சென்ற பின் இந்த நஞ்சின் அணுக்களை அதிகமாக உருவாக்கி இந்த நல்ல உடலையும் பாசம் கொண்ட உடலையும் அதிகரித்து இந்த மனிதனின் உடல்கள் இது நலிந்து நலியப்படும் போது இந்த இந்த மனிதனை இன்னொருவர் மேல் பற்று கொண்டு அல்லது இவர் மற்றவர் மேல் பற்று கொண்டால் அங்கே தாவிவிடும். ஆனால் இவர் உடலுக்குள் போன்ற இந்த விஷத்தின் தன்மை கொண்ட இந்த ஆன்மா இங்கே வெளிவந்து விட்டால் புழுவிலிருந்து மனிதனாக வரும் வரையிலும் ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் ஒவ்வொரு விதமான விஷங்கள் உண்டு. ஆக இதில் எத்தகைய குணம் கொண்ட விஷங்கள் அதிகமாக சேர்த்து இது நோயின் தன்மை பெற்றதோ அதே போல வளர்த்து கொண்ட உயிரான்மா வெளிவந்த பின் பாம்போ தேளோ நரியோ புலியோ ஆக விஷம் என்ற நிலைகள் எதனையும் உணர்ச்சியின் அதிகமாக தூண்டுகின்றது என்றால் இப்ப கோபம் என்ற நிலைகள் அதிகரித்து விட்டால் இரத்த கொதிப்பு என்ற நிலை வரும். இதே உணர்வு ஒரு உடல் மனிதன் உடலுக்குள் சென்று விட்டால் அடுத்து அந்த உடலை விட்டு வந்த பின் புலியின் ஈர்ப்புக்குள் சென்று கொடூர செயலை செய்யும் அந்த உடலுக்குள் சென்று புலியாக பிறக்கும் பரிணாம வளர்ச்சி. வேதனை இந்த நிலைகள் கடுகடு என்று அதிக வேதனையின் தன்மையை அதிகரித்து அதை கண்டு பிறரை கண்டு வேதனைப்படுவோர் கண்டு ரசித்த உணர்வுகள் இருந்தால் அவர்கள் கட்டுவிரியன் போன்ற பாம்பினங்களையும் அல்லது தேளை போன்ற நிலைகளையும் இதை போன்ற உடல்கள் பெரும் தகுதி பெற்று விடுகின்றார்கள். ஏன்னா விஷத்தின் தன்மை இந்த உணர்வுகள் எதுவோ அந்த சுவையின் தன்மை மாற்றி இவர்கள் இந்த நிலைக்குத்தான் வர முடியும்.
இதே போல வேதனைகளில் பலவிதமான கோடிக்கணக்கான விஷத்தன்மைகள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான உணர்வு உண்டு. அதனை எதனை அதிகமாக பெருக்கின்றமோ அதன் உணர்வின் சக்தி கொண்டுதான் அடுத்த உடல் இந்த உடலை விட்டு சென்ற பின் தேய்பிறையில் மனிதனின் நிலைகள் உருவாகின்றது. இதைத்தான் உயிரை ஈஸ்வரன் என்றும் உடலை சிவன் என்றும், அதற்கு முன் நந்தி ஈஸ்வரா, நாம் சுவாசிக்கக்கூடிய உணர்வுகள் எதுவோ அது நம் உடலுக்குள் சென்று உயிருடன் ஒன்றி அது உருவானால் மீண்டும் எது உருவானதோ அதன் நிலை கொண்டு அது உருவாக்கி கொண்டே இருக்கும். இப்படி மனிதனின் வாழ்க்கையில் நாம் எதை அதிகமாக நாம் நேசிக்கின்றோமோ, கோபிக்கின்றோமோ, அதை வந்து அல்லது வேதனைப்படுகின்றோமோ, குரோதப்படுகின்றோமோ, இதை போல உணர்வுகள் அதிகம் எது சேர்கின்றதோ அதன் கணக்கின் பிரகாரம் அடுத்த உடலை நாம் பெறுவோம் என்ற நிலையை உணர்த்துவதற்குத்தான் சிவ தத்துவத்தில் நந்தீஸ்வரன் சிவனுக்கு கணக்கு பிள்ளை என்பது. நாம் சென்ற இந்த உணர்வுகள் நம் உடலுக்குள் சென்று அந்த உணர்வின் தன்மை எதை வளர்க்கின்றோமோ அடுத்த நிலை இதனுடைய உடலின் அமைப்புகள் எவ்வாறு இருக்கும் என்று தெளிவாக காட்டப்பட்டது. இது சாஸ்திரங்கள் பொய் அல்ல, மெய். ஆக நாம் இதன் வழிப்படி நாம் உணர்ந்து கொண்டால் இந்த வாழ்க்கையில் நாம் எப்படி வாழ வேண்டும் என்ற நிலை வருகின்றது. காரணம், இப்போது நமது உயிர் நாம் எதையெல்லாம் நுகர்கின்றோமோ அதனை நமது உடல் கருவாக்கி அந்த அணுவாக உருவாக்கி விடுகின்றது. இப்ப நான் கோபமாக பேசுகிறேன் என்றால் எனக்குள் வளர்ந்த அந்த உணர்வு கோபத்தை உண்டாக்குகின்றது. நான் சாந்தமாக இருக்கிறேன் என்றால், ஒருவன் சாந்த ஒருவர் தவறு செய்கிறார் என்றால் அந்த உணர்வை நுகர்ந்து என் சாந்த உணர்வுடன் இணைத்து விடுகின்றேன். ஆகிய ரெண்டும் கலந்த உணர்வுகள் என் உயிரில் பட்ட பின் இந்த சார்ந்த உணர்வுகள் தழைந்து அந்த கோபத்தின் உணர்வு அணுக்கள் விளைகின்றது. அப்போ இந்த உயிரின் தன்மைகள் ஆண் பெண் என்ற நிலைகளில்தான் இந்த உயிர் இயக்குகின்றது. பெண்பால் சக்தி இல்லை என்றால் இங்கே ஈர்க்கும் சக்தியோ வளர்க்கும் சக்தியோ அணுவை உருவாக்கும் சக்தியோ இருக்காது. ஆகவே இந்த உயிர் ஆண் பெண் என்ற நிலைகளை இயக்கி நமக்குள் எண்ணும் உணர்வின் தன்மை அதன் அதன் நிலைகளுக்கொப்ப அது உருவாக்கி கொண்டே உள்ளது என்று சாஸ்திரங்கள் தெளிவாக்குகின்றது.
ஆகவே இவ்வாறு நாம் உருவாக்கிய இந்த உணர்வின் தன்மை கொண்டு மனிதனின் உடல் ஆனாலும் நாம் இப்படி பரிணாம வளர்ச்சியில் உதாரணமாக கடவுளின் அவதாரம் வராக அவதாரம் என்று பன்றியை சுட்டி காட்டியுள்ளார்கள். ஆக பல கோடி சரீரங்களில் தான் கூர்மையாக பார்த்து, மான் எப்படி புலியை கூர்மையாக பார்த்து அதன் உணர்வை நுகர்ந்து தனக்கு வலு கொண்டது என்ற நிலைகள் எண்ணி தப்பி ஓடினாலும் அந்த கூர்மையின் வலு மானின் உடலுக்குள் அதிகரித்து அதிகரித்து ஆக அதன் உணர்வுகள் புலியின் உணர்வுகள் அதிகரித்து அதனின் வலிமை கொண்டு இது உடலை விட்டு வந்த பின் அது அவதாரமாக புலியாக பறக்கிறது மானின் உயிரான்மா. இதை போலதான் பல கோடி சரீரங்களை தன்னை காற்றும் வலுகொண்ட உணர்வுகளை சுவாசித்து சுவாசித்து அதை கூர்மையாக பார்த்து அதனின் வலிமையை தனக்குள் எடுத்து அந்த வலிமை பெற்ற பின் அதன் அவதாரமாக பரிணாம வளர்ச்சி வளர்கின்றது. இப்ப மனிதனானவன் ஒருத்தன் வேதனைப்படுவதை கூர்மையாக பார்த்து அந்த உணர்வின் வலிமையாகிவிட்டால் நாம் அந்த வேதனையின் நோயாக தேய்புரையாக ஆகின்றோம். நாம் பண்பு கொண்டு அறிவு கொண்டு மனிதன் செய்ய வேண்டும் என்று எண்ணுகின்றோம், செய்ய வேண்டும். செய்யவில்லை என்றால் மனிதனும் இல்லை. இப்ப நாம் ஒரு மண்ணையோ அல்லது கடும் விஷத்தையோ நாம் கையெடுத்து கையில் தொட்டுதான் வேலை செய்கின்றோம். அதை சுத்தப்படுத்துறோம் அல்ல. அதை சுத்தப்படுத்தாதபடி நாம் சாப்பிடணும். இன்னும் பாலிதால் அடிக்கிறாங்க மருந்து விஷத்தன்மை. அதை சுத்தப்படுத்தாதபடி நான் உடனே அந்த கையோட சாப்பிட்டா என்ன ஆகும்? பூச்சி கொள்ள மருந்தை தேவினாலும் நம் கையிலே பட்ட இந்த மருந்து நமக்குள் இருக்கும் அணுவை கொன்றேவிடும். ஆகவே நாம் பிறருடைய தீமைகளை அகற்ற நாம் உதவி செய்தாலும் கேட்டறிந்தேதான் நாம் செயல்படுகின்றோம். ஆனால் அறிந்த உணர்வுகள் நமக்குள் சென்ற பின் அது நமக்குள் வளர்ந்து விடுகின்றது. அது எண்ணத்தை பெருக்கத் தொடங்கி விடுகின்றது. நமக்குள் துரித நிலையில் கொண்டு நம்மை மடிய செய்து விடுகின்றது நல்ல அணுக்களை. ஆனால் இதிலிருந்து நாம் மீள வேண்டும் அல்லவா? இதற்குத்தான் மனிதனின் வாழ்க்கையில் நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு கடவுளின் அவதாரம் கூர்மை அவதாரம் என்று பல கோடி சரீரங்களை கூர்மையாக வலுகொண்ட நிலைகளை சுவாசித்து அதனிடமிருந்து தப்பிக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணங்கள் அதிகமாக கூடி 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 பன்றியாக பிறக்கின்றது. பன்றியின் ரூபத்தை பிறக்கின்றது. பன்றி தனது கூர்மையை சாக்கடைக்குள் இருக்கும் நல்ல பருப்பினை நுகர்ந்து கூர்மையாக பாய்ச்சுகின்றது. ஆனால் அதனுடைய மனத்தை நுகர்ந்து தீமையை பழக்கின்றது. அதனின் உணர்வை தனக்குள் நுகரப்படும் போது அதை சிறுக சிறுக நாம் ஒரு அழுக்கு தண்ணியில் நன்னீரை விடும்போது எப்படி அழுக்கு தண்ணி குறைகின்றதோ பல தீமைகளிலிருந்து விடுபடும் உணர்வுகளும் தீமை கண்ட உணர்வின் தன்மை வலுப்பெற்று அந்த வலுவின் தன்மை கொண்டு உடல் அமைந்தாலும் மற்ற உயிரினங்களை கொள்வதை காட்டிலும் இந்த பன்றி நீங்க உடலை எந்த பக்கம் தாக்கினாலும் தாங்கிடும்.
அதற்கென்று வலிமையான அந்த அதற்கு வலிமையை தாங்கும் இருதயத்தில் தாக்கினால்தான் அது மடி, இல்லை என்ன தலையை துண்டித்தால் மடி. அவன் தாக்குதல் அவ வலிமை கொண்டது அது. ஆகவே அதனுடைய பன்றி தான் தீமையின் உணர்வுகளை நுகர்ந்து நுகர்ந்து அதனுடைய வாழ்க்கையில் நறுமணங்களையும் நற்குணங்கள் கொண்ட உணர்வுகளையும் அது சுவாசித்து இந்த உணர்வுகள் அது உடலில் பெறுகின்றது. அப்ப அதனுடைய உடல்களிலே நற்குணங்களும் நறுமணங்களும் சேர்த்து சேர்த்து இந்த இது அதிகமாக தீமையான உடலை பிளந்து விடுகின்றது. தீமையை பிளந்து தீமையை பிளந்துடும் உணர்வுகள் விளைகின்றது. பின் விளைந்த பின் இந்த உடலை விட்டு வந்த பின் மனிதனாக உருவாக்குகின்றது. மனிதனாக உருவாக்கப்படும் போது சமப்படுத்தும் நிலை வருகின்றது. தாம் பரசுராம். ஆக நாம் சுவாசிக்க உணர்வுகள் சமப்படுத்தும் எண்ணங்கள் வருகின்றது. இப்ப பன்றி தனது சுவாசத்தை கூர்மையாக பாய்ச்சி நறுமணங்களை நுகர்கின்றது. அதை நுகரப்படும் போது அந்த எண்ணங்கள் சீதாராம், அந்த சுவையின் எண்ணங்களாக அந்த உடலுக்குள் வருகின்றது. சீதா என்றால் சுவை. அதை நாம் நுகர்ந்தோம் என்றால் அந்த உணர்ச்சிகள் நம் உயிரிலே பட்டு அந்த எண்ணங்கள் வருகின்றது. சீதாராம். பின் அதன் உணர்வுகள் நம் உடலுக்குள் வந்து நறுமணங்கள் அதிகமாக தீமையின் உணர்வுகளை அகற்றப்படும் போது பரசுராம். இப்போ அதை சமப்படுத்தும் உணர்வு வரப்படும் போது நம் உடல் மனிதன் உடலான பின் மனித உடலுக்குள் இப்ப நாம் நல்ல உணவுகளை உணவாக நல்ல நறுமணம் கொண்ட உணவுகளை உணவாக உட்கொண்டாலும் அதை நறுமணத்தை வீரியமாக இயக்கச் செய்யும் நஞ்சு அதில் உண்டு. ஆக அந்த நஞ்சினை பிரித்து நமது மலம் நாத்தமான நிலைகள் வருகின்றது. ஆக நம் உடல்ல நல்ல உணர்வின் சத்தை உடலாக மாற்றி இந்த நஞ்சினை நீக்கும் என்ன உணர்ச்சிகள் நமக்குள் தூண்டுகின்றது ஆறாவது அறிவாக. ஆகவேதான் இதை பரசுராம் என்றும் அதை கூறுகின்றார். இப்ப மனிதனாக இருக்கும் நாம் இன்று நாம் விஷப்பொருள்களை உணவாக உட்கொண்டாலும் அதன் சக்திக்கு தகுந்தவாறு நம்முடைய உறுப்புகள் கிட்னி இரத்தத்தில் வரும் சில நஞ்சினை அது வடிகட்டி விடுகின்றது. அதே போல நமது குடல் உறுப்புகளிலும் சில நஞ்சுகளை பிரிக்கும் தன்மை வருகின்றது. ஆக இரத்தத்தில் வரும் நஞ்சினை பிரிக்கப்படும் போது அணுக்களை விஷ அணுக்களை உருவாக்காதபடி தடைப்படுத்துகின்றது. அதே சமயம் நாம் சுவாசிக்கும் உணர்வுக்குள் நஞ்சு கலந்த உணர்வு செல்வதற்கு முன் நமது பெருமூளையில் உள்ள இவைகள் சுவாசிக்கும் போது அந்த பெருமூளை வடிகட்டி விடுகின்றது, உள் செல்லப்படும். இப்போ இதை போல நம்மளை சுத்தப்படுத்திக் கொண்டிருக்கும் உறுப்புகள் அதிகமாக நமக்குள் விளைகின்றது.
ஆக தீமைகளை அகற்றிடும் சக்தி நமக்குள் விளைந்தாலும் நமக்கு சம அளவு நீ அதை அதிகரித்து விட்டால், விஷத்தின் தன்மை அதிகரித்து விட்டால் நமது கிட்னிக்கும் சரியாக வேலை செய்வதில்லை. அது சரியாக வேலை செய்யவில்லை என்றால் இந்த விஷத்தன்மை கொண்ட அணுக்கள் அதிகமாக பெருகத் தொடங்கிவிடும். ஆக பரிசுத்தப்படுத்தும் கிட்னி சரியாக இயங்கவில்லை என்றால் அவனுடைய தன்மைகள் நம் உடலிலே மற்ற கலவைகள் அதிகரித்து விடுகின்றது. சர்க்கரை சத்து அதிகரித்து விடுகின்றது, வாத நோய் அதிகரித்து விடுகின்றது, உப்புச்சத்து அதிகரித்து விடுகின்றது. இது பிடி வடிகட்டும் நிலைகள் மாறிவிட்டால், இது உப்புச்சத்து அதிகரித்து விட்டால் நாம் எலும்புகளில் அனைத்தும் அது ஊறிவிடும். ஆக எலும்பின் தன்மை பலவீனப்படுத்திவிடும். ஆக அதற்கு நாம் ஒரு உப்பை நாம் ஒரு பொருளில் வைத்தால் அது கசியும் தன்மை வரும். இதை போல நம் உடலுக்குள் கசியும் தன்மை வந்துவிட்டால் நாம் சுவாச பயிர்களின் மூச்சுத்திணறல் அதிகரித்துவிடும். ஆக நாம் சுவாசத்தின் தன்மை இடுவதும் மிகவும் கடினம். இதை போன்று நமக்குள் வந்துவிடுகின்றது. இப்ப சாதாரணமாக ஒருத்தர் வேதனை வேதனைப்படுத்துகிறார் என்று அவரை பார்க்கின்றோம். பாவிப்பை இப்படி வேதனைப்படுத்துகிறார் என்று எண்ணுகின்றோம். பிறரை வேதனைப்படுத்தும் போது நாம் பார்க்கும்போது அவன் நமது கண் அந்த மனிதனை கருவழி ருக்மணி படமாக்கி விடுகின்றது. ஆனால் அந்த மனித உடலிருந்து வெளிப்படும் அந்த வேதனைப்படுத்தும் உணர்வலைகள் வெளிப்படுகின்றது. இதை சூரியனின் காந்தப்புலணர்வை கவர்ந்து வைத்துக் கொள்ளுகின்றது. இப்ப எப்படி ஒரு செடியின் சத்தனை சூரியன் காந்தப்புலணர்வை கவர்ந்து வைத்துக் கொள்ளுகின்றதோ, அதே சமயம் அந்த செடியில் விளைந்த வித்தினை நிலத்தில் ஊன்றும் போது சூரியனால் கவரப்பட்ட அந்த சத்தனை இந்த வித்து தனக்குள் கவர்ந்து அதே செடியை போன்று விளைகின்றது. இதை போல ஒருத்தன் வேதனைப்படும் உணர்வுகள் அவனுக்குள் விளைந்து அந்த சொல்லாக வெளிப்படும் போது அந்த சொல்லின் தன்மையை நாம் அந்த கூர்மையாக பார்த்து அவன் உடலந்து வெளிப்படும் கோப உணர்வோ வேதனைப்படுத்தும் உணர்வு நான் நுகர்ந்து விட்டால் நமக்குள் அந்த உணர்ச்சியை தூண்டி நாம் அவரை கேட்க ஆரம்பிக்கின்றோம். ஆனால் வேதனைப்படுத்துவனை நாம் கேட்கத் தொடங்குகின்றோம். வேதனைப்படுவனை நாம் ஆதரி அதை அனுசரிக்க அவன் வேதனையுடன் அழுவான், இவன் வேதனைப்படும் நிலைகள் இவை ரெண்டும் கலந்து நம் உயிருக்குள் என்ன செய்து இது உருவாகிறது பிரம்மமாக. ஆக ஒருவன் இவன் வேதனைப்படும் போது வேதனைப்படுத்தும் நிலை அவன் வேதனை உற்ற ஒன்றை தான் நினைக்கின்றான். ஆனால் இவன் வேதனைப்படும் உணர்ச்சி தான் இவனுக்குள் தூண்டுகின்றது. வேதனைப்படுத்துவோனோ அவனும் அந்த நிலை. ஆனால் சந்தர்ப்பத்தில் நாம் சந்திக்கும் இந்த உணர்வுகள் ரெண்டும் நுகர்ந்து நமக்குள் புது அணுவாக உருவாகின்றது.
அது கருவாகி விடுகின்றது. அந்த கருவின் தன்மை நமக்குள் நம்மை அறியாமலேயே இப்போது அங்கே காக்க எண்ணுகின்றோம். அந்த வேதனை உருவாக்கும் அணுவாக நமக்குள் உருவாகின்றது. அப்ப நாம நியாயத்தையும் பேசுவோம், ஆனால் நாம் வேதனைப்படச் செய்யவும் செய்வோம்.